வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று பவானி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த தேங்காய் ஏலத்தின் விலைகளை பற்றி பார்க்கலாம். பவானி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பிரதி வியாழக்கிழமை தோறும் தேங்காய் கொள்முதல் ஏலம் நடைபெற்று வருகிறது. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பவானி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இன்று வியாழக்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் மூணாயிரத்தி நூறு தேங்காய்கள் ஏலத்திற்கு பதிவானது. இன்றைய ஏலத்தில் தரத்திற்கேற்ப ஒரு தேங்காய் அதிகபட்சம் பதினான்கு ரூபாய் பத்து காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு தேங்காய் எட்டு ரூபாய்க்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. இதர விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.